Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 3.3 பலவகை திறனறி பயிற்சி கணக்கில் இது வந்து 7ஆம் வகுப்பு பருவம் 3ல் இயற்கணிதம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி 3.3 இருக்குது. இது வரைக்கும் நம்ம பயிற்சி 3.2 வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த பயிற்சியை பார்க்கலாம். ஒன்றாசம் பாருங்கள். முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்புகளை காண்க. முற்றொருமைகள் என்னது? நம்ம ஏற்கனவே படித்த ஃபார்முலா a plus B A இந்த மாதிரி படித்தோம்னா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இதுக்குரிய மதிப்பை நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் நமக்கு வந்து புள்ளியில் இல்லை, அதாவது தசம இடத்துல நமக்கு கணக்கு இல்லை. இந்த இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 4.9 the whole square. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பாருங்கள், 4.9 5 மைனஸ் 0.1 அப்படின்னு சொல்லி ஆக்கலாம். இப்போ 5ல் வந்து 0.1 கழிச்சிட்டா நமக்கு 4.9, சரிதானா? இப்போ இந்த ஃபார்முலா என்ன வருதுன்னா 5 மைனஸ் வந்துட்டு இந்த புள்ளியை நம்ம எடுத்துட்டோம், மைனஸ் 0.1 the whole square. இப்போ இது வந்து நமக்கு என்ன ஃபார்முலாவில் வருது? A minus b the whole square. அப்போ a square minus 2ab plus b square. இப்போ ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? 5 இருக்குது, சரியா? பி இருக்க இடத்துல என்ன இருக்குது? 0.1 இருக்குது. போடலாமா? 5 square minus 2ab 2 into 5 into 0.1 AB, சரியா? Plus b square, b square பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? 0.1 the whole square, சரியா? அதான் ஏ இருக்க இடத்துல 5, பி இருக்க இடத்துல 0.1. இந்த மாதிரி எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 5 ஸ்கொயர் நமக்கு என்ன ஆக்கலாம்? 25. 5 5ஆல் பெருக்கினா 25 மைனஸ் 2 5ஐயும் பெருக்கணும். 2 5ஐயும் பெருக்கினா எத்தனை? 10. 10.1. இப்போ இதுலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ 1.0, சரியா? ப்ளஸ் 0.1, 0.01. ஏன்னா அங்கே ஏ ஸ்கொயர்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 0.1 0.1 பெருக்கும்போது நமக்கு 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்துடும். 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்திருக்கா? இப்போ நம்ம கூட்டணும். எப்படி கூட்டணும்? இது 25யும் ப்ளஸ் 1, இதுவும் ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது, சரிதான்? நான் பாருங்கள், 25 1.10 1ன்னு ஆக்கிக்கலாம், 0.01. கூட்டும்போது நமக்கு இதில் 1 கழிச்சு தான் முழு எண். இது வந்து புள்ளியில் இருக்குது. இப்போ 25ல் 1 கழிச்சா 24. 24 கூட 0.01 கூட்டும்போது நமக்கு என்ன வரும்? 24.01, சரியா? இந்த கூட்டியிருக்கோமா? இந்த மாதிரி கூட்டி போடணும். இப்போ இந்த கணக்கு இதோட முடிஞ்சிட்டு. அப்போ 4.9 ஸ்கோர் ஸ்கொயர் வந்து என்னது? 24.01, சரியா? அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்த கணக்கு பாருங்கள், 100.1 the whole square. இப்போ 100.1ன்னு வந்துட்டு அப்போ நம்ம என்ன பார்க்கலாம்? இங்கே வந்து 4.9. அப்போ நம்ம 5லேருந்து கழிச்சோம். இப்போ இதில் பாருங்கள், 100.1 ஹோல் ஸ்கொயர்டை 100 ப்ளஸ் 0.1 ஹோல் ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், மாற்றிக்கலாம். அப்படி மாற்றும்போது நமக்கு என்ன ஃபார்முலா வரும்? A plus B the whole square. இங்கே வந்து ஏ மைனஸ், இங்கே மைனஸ் நம்ம போட்டிருந்தோம், இங்கே ப்ளஸ் போட்டிருக்கோம். அப்போ A plus B the whole square வந்து A square plus 2ab plus B square. அங்கே வந்து மைனஸ் வரும், இங்கே வந்து ப்ளஸ் வரும். சரியா? பாருங்கள், ஏ ஸ்கொயர் என்னது? ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? 100. பி இருக்க இடத்துல என்ன இருக்குது? 0.1. ஏ ஸ்கொயர்னா 100 ஸ்கொயர். பாருங்கள், 100 வந்து ரெண்டு தடவை பெருக்கணும். 100 100 பெருக்கும் நமக்கு வந்து 4 பூஜ்ஜியம் சேர்க்கணும், அவ்வளோதான். 4 பூஜ்ஜியம் ப்ளஸ் வந்து 2 இன்ட்டு ஏபி, அதாவது 100 இன்ட்டு 0.1 ப்ளஸ் பி ஸ்கொயர். அப்போ 0.1 ஸ்கொயர். இப்போ அதை சுருக்கும்போது என்ன வரும்? 10,000 ப்ளஸ் ரெண்டையும் 100ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? இந்த புள்ளியை சேர்த்து பெருக்கும்போது நமக்கு வந்து என்ன ஆயிரும்? புள்ளி வந்து ஒரு புள்ளி தள்ளும்போது 20ன்னு வந்துடும். சரியா? 20 0.1 0.01. ஏன்னா 0.1 0.1 பெருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை கூட்டுங்க பாருங்கள், அந்த மாதிரி எழுதி கூட்டணும். பாருங்கள், 10,020.01. இதான் வந்து நமக்கு ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்க, 1.9 இன்று 2.1. இது வந்து ரெண்டு நம்பர் வருது நமக்கு. இதில் ஒரு நம்பர் வந்துச்சு, இப்போ ரெண்டு நம்பர். இப்போ ரெண்டு ஃபார்முலா நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். பாருங்கள், அந்த கணக்கை நம்ம மாற்றணும். 1.9, 1.9 நம்ம என்ன பண்ணலாம்? 0, அதாவது 2 மைனஸ் 0.1 இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், ஆக்கிக்கலாம். இது வந்து புள்ளி வரும். இன்று 2.1 நம்ம என்ன பண்ணலாம்? 2.0.1. சரியா? இது வந்து ரெண்டாக பிரிக்க அவ்வளோதான். இப்போ வந்து A square minus B square formula வருது. A minus B into A plus B. இப்போ ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது? 2 இருக்குது. பி இருக்க இடத்துல என்ன இருக்குது? 0.1 இருக்குது. சரியா? இப்போ ரெண்டு ஏ மைனஸ் பி ஏ ப்ளஸ் பியில் வந்து ஏ மைனஸ் பி. இப்போ ஏ ரெண்டையும் ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் ஏ இருக்கிற இடத்துல 2 இருக்குது, பி இருக்கிற இடத்துல 0.1 இருக்குது. இப்போ ஏ மைனஸ் பின்னா 2 மைனஸ் 0 இந்த சரியா? இங்கே 2 ப்ளஸ் 0 1 இந்த மாதிரி தான் வரும். இப்போ பெருக்கும்போது நமக்கு என்ன வருது? 2 ஸ்கொயர்டு. சரியா? 2 ஏ, இங்கே பி வந்து 0.1 ஸ்கொயர்டு. இப்போ இதை சுருக்கும்போது 2 4, இதை சுருக்கும்போது 0.01. ஏன்னா 2 0.1 அப்படின்னா 2 பாயிண்ட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். சரியா? இப்போ கழிச்சா என்ன வரும்? 3.99. ஆன்சர்.
நெக்ஸ்ட் ரெண்டு பாருங்கள், காரணிப்படுத்துங்க. 4 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 ஒய் ஸ்கொயர். பாருங்கள், 4 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 ஒய் ஸ்கொயர்டை இப்போ 4 வந்து 2 எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் ஆக்கிடலாமா? அது மாதிரி இதை 3 9 3 ஒய் தான் ஹோல் ஸ்கொயர். இப்போ ஆக்கணும்னா என்ன வருது? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரில் வருது. A plus B A minus B. சரியா? இப்போ பாருங்கள், ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? 2 எக்ஸ், பி இருக்க இடத்துல 3 ஒய். அப்போ ஏ ப்ளஸ் பின்னா 2 எக்ஸ் ப்ளஸ் 3 ஒய், ஏ மைனஸ் பின்னா 2 எக்ஸ் மைனஸ் 3 ஒய். சரி, இதான் வேண்டாம், இதை சுருக்கம் இல்லை, இதை வந்து அப்படியே சுருக்கி போட்டுக்கணும். மூணாம் கணக்கு பாருங்கள், முற்றொருமைகளை பயன்படுத்தி சுருக்குக. 1, அதாவது இதில் எத்தனை கணக்கு கொடுத்துருக்காங்க? 2 கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 3 பி ப்ளஸ் கியூ இன்ட்டு 3 பி ப்ளஸ் ஆர், ரெண்டு வந்து 3 பி ப்ளஸ் கியூ இன்ட்டு 3 பி மைனஸ் கியூ. சரியா? இதை வந்து பார்க்கலாம், ரெண்டு கணக்குமே பார்க்கலாம். பாருங்கள், 3 P plus Q into 3 P plus R. இது வந்து என்ன ஃபார்முலா அப்படின்னா A plus B A plus B, அதாவது அதில் வந்து X plus A into X plus B. இந்த ஃபார்முலா பார்த்தா X square plus A plus B into X plus AB. இப்போ எக்ஸுங்கிற இடத்துல என்னது? 3 பி இருக்குது, ஏங்கிற இடத்துல கியூ இருக்குது, பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? ஆர் இருக்குது. அப்படிதானே? இப்போ பாருங்கள், ஃபார்முலா இந்த இதை அப்படியே கொண்டு வரணும். 3 P square plus QR AB into X 3 P plus Q into R AB, A into B Q into R. சுருக்கம் பாருங்கள், 9 P square plus Q plus R 3 P plus QR. அவ்வளோதான், இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் கியூ கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ப்ளஸ் ஆர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்க்கும்போது நமக்கு ஏயில் வந்து 3 பி இருக்குது, பியில் வந்து கியூ இருக்குது. சரியா? அப்போ A plus B into A minus B இருக்குங்களா? இதே மாதிரி A square minus B square, A ஸ்கொயரில் என்ன இருக்குது? A 3 P, 3 P squared minus Q, Q ஸ்கொயரில் என்ன இருக்குது? கியூ தான். அப்போ 9 P square minus Q square. இது கியூ தான், நம்பர் இல்லை, இங்கே 3 இருக்கிறதால 3 3ஆல் பெருக்கியிருக்கோம். ஆன்சர் பாருங்கள், நல்ல கணக்கு. X plus 2 y whole square minus x minus 2 y whole square. இந்த ஃபார்முலா வந்து 8 எக்ஸ் ஒய்க்கு சமம் அப்படிங்கிற நம்ம நிறுவனம். இதில் இதை சுருக்கி பார்க்கும்போது நமக்கு 8 எக்ஸ் ஒய் வரணும். பார்க்கலாமா? ஃபார்முலா பாருங்கள். இதுக்கு இதில் வந்து ஏ இருக்க இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்க இடத்துல 2 ஒய் இருக்குது. இப்போ A plus B the whole square, இது வந்து A minus B the whole square, இந்த ஃபார்முலாவில் வரணும். ஏ ப்ளஸ் பி பாருங்கள், A square plus 2 AB plus B square, A minus பிக்குன்றது A square minus 2 AB plus B square. இப்போ இதுபடி நம்ம நம்பர் போடணும். பாருங்கள், ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 2. சரிதான்?
இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது x square plus 2x 2 into 2y ab plus 2y whole square. சரியா? மைனஸ் இந்த இது a square minus 2x 2y plus 2y whole square. சரியா? இப்போ பாருங்கள், சுருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்து ரெண்டால் பெருக்கும்போது 4 xy. சரியா? ரெண்டு ரெண்டு 4 xy 4 y square minus இது அதே மாதிரி தான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 y minus 4 y square. இப்போ பாருங்கள், ரெண்டுக்கும் காமன் என்ன இருக்குது? 4 xy இருக்கா? 4 xyக்கு ஒரு 4 xy போட்டாச்சு. 4 y ஸ்கொயர்டுக்கு ஒரு 4, சாரி நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? xy தான் கேட்டிருக்காங்க, 8. இப்போ இங்கே ஒரு 4 xy இருக்குது, இங்கே ஒரு 4 xy இருக்குது. அப்போ 8 xy. சரிதானா? மற்றது நமக்கு தேவையில்லை. எக்ஸ் ஸ்கொயர்டாக எக்ஸ் ஸ்கொயர்டாக நம்ம என்ன பண்ணிடலாம்? கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் 5, ஒரு சதுர வடிவ நெல் வயலின் நடைபாதையின் அகலம் 5 மீட்டர் மற்றும் வயலின் ஒரு பக்கத்தின் நீளம் 40 மீட்டர் எனில் அந்த நடைபாதையின் மொத்த பரப்பை காண்க. பொருத்தமான முற்றொருமையை பயன்படுத்துக. இதுக்கு வந்து முற்றொருமையை பயன்படுத்தி என்ன கேட்டிருக்கு? அகலம் 5 மீட்டர், ஒரு பக்கம் வந்து 40 மீட்டர். இப்போ இதை பார்க்க சொல்லியிருக்கு. பாருங்கள், சதுர வடிவ நெல் வயல் நடைபாதையின் அகலம் 5 மீட்டர், ஒரு பக்கத்தின் நீளம் 40 மீட்டர். இப்போ இதில் வந்து இது வந்து என்னது? வயல், நடைபாதை வந்து சுற்றி வர்றது அப்படிதானே. இப்போ நடைபாதை வந்து 5 மீட்டர் வரும், வயல் வந்து 40 மீட்டர் வருது. சரிதானா? இப்போ இது வந்து பெரிய சதுரம் சிறிய சதுரம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வச்சுக்கிடணும் கணக்கு. பெரிய சதுரம் சிறிய சதுரம். பாருங்கள், பெரிய சதுரத்தின் பக்கம் வந்து 5 + 40, அதாவது இது வந்து 40, இந்த பக்கம் 5 இருக்குது, இந்த பக்கம் 5 இருக்குதுன்னா பாதை. அப்போ 40 + 5 + 5 வருதா? இப்போ 50 மீட்டர். அப்போ சதுரத்தின் பரப்பு என்னது? ஏ ஸ்கொயர் சதுர அலகு. நடைபாதையின் பரப்பு பெரிய சதுரத்தின் பரப்பு மைனஸ் சிறிய சதுரம். இதை இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டு இதை கழிக்கணும், அப்போ தான் நமக்கு நடைபாதை கிடைக்கும். சரியா? இப்போ இது வந்து 40 மீட்டர், இது வந்து 50 மீட்டர் கண்டுபிடிச்சாச்சு. எனது நடைபாதை வந்து 50, வயல் வந்து 40. பாருங்கள், 50 ஸ்கொயர் மைனஸ் 40 square, A square minus B square formula. இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 50 ஸ்கொயர்டே மைனஸ் 40 ஸ்கொயர்டே நீங்கள் என்ன பண்ணிடலாம்? கழிச்சிடலாம். ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா முற்றொருமை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ இதை மட்டும் பயன்படுத்தினா உங்களுக்கு என்ன வரும்? 50 ஸ்கொயர் எத்தனை பாருங்கள், 50 ஸ்கொயர்னால் 2500, 40 ஸ்கொயர்டு. இப்போ அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 40 ஸ்கொயர்டு அப்படின்னா 4 16 1600. அப்போ நீங்கள் இதை கழிக்கும்போது என்ன வரும்? 2500லேருந்து 1500 கழிச்சா 900 வரும். சரியா? இது ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஆனால் முற்றொருமை அப்படின்போது A plus B into A minus B. A இருக்கிற இடத்துல 50, பி இருக்கிற இடத்துல 40 போடலாமா? 50 ப்ளஸ் 40, 50 மைனஸ் 40. இந்த ரெண்டையும் இப்போ இதான என்னாகும்? கூட்டினா 90, இங்கே 10, அப்போ பெருக்கல் 10. 90ஐயும் பெருக்கல் 10ஐயும் பெருக்கினா என்னாகும்? 900 மீட்டர் ஸ்கொயர். அப்போ நடைபாதையின் பரப்பு என்னது? 900. நம்ம ஈஸியாக இதிலே முடிச்சிடலாம். ஆனால் நமக்கு முற்றொருமை கொடுத்துருக்கனால நம்ம இந்த ஃபார்முலா பயன்படுத்தி என்ன பண்ணணும்? இதை செய்யணும். சரியா?
6 மேற்சிந்தனை கணக்குகள் பாருங்கள். ஏ சமம் ஏ ஸ்கொயர் மைனஸ் 1 மற்றும் ஒய் சமம் 1 மைனஸ் பி ஸ்கொயர் எனில் எக்ஸ் வந்து இதுக்கு சமம், ஒய் வந்து இதுக்கு சமம் எனில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை காண்க. இப்போ ரெண்டையும் கூட்ட சொல்லியிருக்கு. சரியா? அதே காரணிப்படுத்துக. அதாவது எக்ஸ் ஒய் கண்டுட்டு காரணிப்படுத்தணும். பார்க்கலாம். பாருங்கள், எக்ஸ் சமம் ஏ ஸ்கொயர் மைனஸ் 1, ஒய் சமம் 1 மைனஸ் பி ஸ்கொயர். இப்போ x plus y a square minus 1 plus 1 minus b square, இதான் நமக்கு ஃபார்முலா. இப்போ மைனஸ் 1 இந்த ரெண்டையும் நம்ம கட் பண்ணிடலாம். A square minus b square இந்த ஃபார்முலா பயன்படுத்தினா a plus b into a minus b, இதான் காரணிப்படுத்துது. சரியா? நெக்ஸ்ட் 7, x minus y x into x plus y x square plus y ஸ்கொயரின் மதிப்பு காண்க. பாருங்கள், x minus y into x plus y into x square minus x square plus y square இன் மதிப்பு. இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல என்ன இருக்குது? ஏ இருக்க இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பி இருக்க இடத்துல ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஃபார்முலா என்னது? A minus b, a plus b, a square minus b square. பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்டு ரெண்டு இருக்கா, மைனஸ் ஒய் ஸ்கொயர்டா, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஸ்கொயரா, இது ஒரே மாதிரி வந்துட்டா, ஆனால் இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ் வந்துருக்கா. இப்போ x square minus whole square இந்த ரெண்டையும் போட்டிருக்கோம். Y square minus into whole square. சரியா? ஆக இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்போ நம்ம அடுக்க மட்டும் பெருக்குவோம். எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் ஒய்யின் அடுக்கு 4, இதான் நமக்கு ஃபார்முலா மதிப்பு. ஒன்றும் இல்லை, 1 2 இதில் 2 4 எக்ஸ் இருக்குது, 4 ஒய் இருக்குது, அவ்வளோதான். சரியா? 8 சுருக்குக. 5x minus 3y whole square minus 5x plus 3y whole square. அங்கே மைனஸு இங்கே ப்ளஸ் பார்க்கலாம். இது வந்து a minus b whole square. சரியா? இதுக்கு இதை எழுதணும் நம்ம. எழுதிட்டு இது வந்து என்னது? A plus b the whole square. சரியா? இப்போ இதனுடைய ஃபார்முலா என்ன? A square minus 2ab plus b square, a plus b the whole square minus a square plus 2ab plus b square. இதை சுருக்குங்க. ஏ இருக்கிற இடத்துல 5x இருக்கா, 5x whole square minus 2ab 5x 3y plus 3y whole square. இப்போ ஏ இருக்கிற இடத்துல 5x, B இருக்கிற இடத்துல 3y. பாருங்கள், இப்போ இது வந்து இதனுடைய ஃபார்முலா, இது வந்து இதனுடைய ஃபார்முலா, ரெண்டையும் கழிக்க போகிறோம். சரியா? கழிக்கும்போது என்னென்னு பாருங்கள், 5x square வந்து 25 எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கேயும் அதே மாதிரி 25 எக்ஸ் ஸ்கொயர்டு வந்துட்டா, இங்கே 2 10, 13 30 xy plus 9y, ஏன்னா 3 ஒய் இருக்கிறதுனால, 3 ஒய் ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால. இதேமாதிரி இங்கே அதே மாதிரி இங்கே வந்து 25 எக்ஸ் ஸ்கொயர் இங்கே இருக்கா, ரெண்டையும் அடிச்சிடலாமா? 9 ஒய் ஸ்கொயர் இருக்கா, அடிச்சிடலாமா? ஆக நமக்கு 30 எக்ஸ் ஒய்யையும் இந்த 30 எக்ஸ் ஒய்யையும் நமக்கு கூட்டும்போது, அதாவது மைனஸில் இருக்கும்போது மைனஸ் 60 எக்ஸ் ஒய் ஆன்சர். நெக்ஸ்ட்டு சுருக்க ஒன்று a plus b the whole square minus a minus b the whole square. ரெண்டு பாருங்கள், a plus b the whole square plus a minus b the whole square, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வருது. இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதில் வந்து மைனஸ் அடையாளம் இருக்குது, இங்கே வந்து ப்ளஸ், இந்த ஒன்று தான் வித்தியாசம், மற்றெல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். பாருங்கள், இதனுடைய விரிவாக்கம், இதனுடைய விரிவாக்கம். இப்போ பார்க்கும்போது நமக்கு வந்து ஏ ஸ்கொயர்டு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அடிச்சாச்சு. பி ஸ்கொயர்டு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அடிச்சாச்சு. ஆக plus 2ab plus 2ab 4ab, இதான் இதனுடைய ஆன்சர். இங்கே வரும்போது மாறும். எப்படி பாருங்கள், இந்த வந்து மைனஸ்ன்னு மாறிச்சு, இங்கே ப்ளஸ்ன்னு வரும். சரியா? இதோடைய ஃபார்முலா, இதோடைய ஃபார்முலா. சரியா? இங்கே இந்த கூட்டும்போது நமக்கு பாருங்கள், ஏ ஸ்கொயர்டு இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்கா, அடுத்து 2ab 2ab இருக்கா, பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் இருக்கா. இப்போ 2ab அதான் ப்ளஸ்ஸும் மைனஸும் நம்ம அடிக்கணும். 2abயும் 2ab அடிச்சிட்டோம்னா நம்ம ஏ 2a squared இந்த மாதிரி 2b square. சரியா? இதை வந்து இந்த மாதிரி மாற்றிக்கலாம், 2 into a square plus b square. சரியா? நெக்ஸ்ட் 10, ஒரு சதுர வடிவ புல்வெளியை சுற்றி 2 மீட்டர் அகலமுள்ள நடைபாதை உள்ளது. நடைபாதையின் பரப்பளவு 136 மீட்டர் ஸ்கொயர் எனில் புல்வெளியின் பரப்பளவை காண்க. இது ஏற்கனவே நம்ம அஞ்சாம் கணக்கில் செஞ்ச மாதிரியே தான், பெரிய சதுரம் சிறிய சதுரம். சரி, இங்கே வந்து பரப்பளவு கொடுத்துருக்காங்க, அங்கே பரப்பளவு கேட்டிருந்தாங்க. சரிதானா? பாருங்கள், சதுர வடிவ புல்வெளியின் அகலம் வந்து 2 மீட்டர், நடைபாதையின் பரப்பு 136. இதுவும் அதே மாதிரி தான், பெரிய சதுரம் சிறிய சதுரம். நமக்கு வந்து உள்ள உள்ள அளவு கொடுக்கல, அதை நம்ம எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு அப்போ 4x, 4 பக்கத்துக்கும் 4x. பெரிய சதுரத்தின் பக்கம் வந்து x plus 2 plus 2, இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2, அங்கே வந்து 5 5ன்னு பார்த்தோமா அதேமாதிரி. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 மீட்டர் ஏ ஸ்கொயர் சதுர அலகு சதுரத்தின் பரப்பு. இப்போ நடைபாதையின் பரப்பு வந்து பெரிய சதுரத்தின் பரப்பு மைனஸ் சிறிய சதுரத்தின் பரப்பு. இது 136. அதாவது ஏற்கனவே நடைபாதையின் பரப்பு கொடுத்துருக்காங்க 136 வந்து எழுதலாம் x plus 4 the whole square minus x squared. நான் எக்ஸ் நம்ம கொடுக்கல, அதனால் எக்ஸ் ஸ்கொயர். சரியா? இது என்ன ஃபார்முலா அப்படி வருது? A plus b the whole square formula. 136 வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் 4 எக்ஸு, 4 ஸ்கொயருக்கு 8 எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு 16 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். சரியா? பாருங்கள், a square plus 2ab plus b square. இந்த ஃபார்முலா எப்படி பார்த்தா என்ன வரும்? X square plus 2 x into 4 plus 4 square. X square 8 x 16, 4 நாலு பார்த்தா 16. இப்போ பாருங்கள், இப்போ 136 வந்து என்னதுன்னா 8x plus 16.
அப்போ இந்த 16 இந்த பக்கம் போகும்போது மைனஸ் மாறிடும். 136 மைனஸ் 16 வந்து 8x. இப்போ கழிச்சா 120. 120 வந்து 8x. அப்போ எக்ஸுன்னு பார்த்தா நம்ம 120 8ஆல் வகுக்கணும். அதுக்கு என்ன வரும்? 15. 15 8 என்னது? 120. ஆக எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து 15 மீட்டர் ஸ்கொயர்டு. எக்ஸ் ஸ்கொயர்டு நமக்கு எக்ஸ் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 15 ஸ்கொயர்டு. 15 ஸ்கொயர்டு வந்து பிரித்தா என்ன ஆகும்? 225 மீட்டர் ஸ்கொயர்டு. சரியா? அப்போ ஒரு இந்த என்ன கேட்டிருக்கு? நடைபாதையின் பரப்பு. அப்போ இதில் எக்ஸு, அதாவது சிறிய சதுரத்தின், அதாவது புல்வெளி, இந்த புல்வெளியின் பரப்பு என்ன அப்படின்னா 225 மீட்டர் ஸ்கொயர். அடுத்து 11, பின்வரும் அசன்பாடுகளை தீர்க்க. இதில் 3 கணக்கு இருக்குது. இதில் எண் வந்து முழுக்கள், இதில் எக்ஸ் வந்து முழு எண், எக்ஸ் வந்து முழுக்கள். இப்போ இதை நம்ம பார்க்கலாம். இந்த 3 கணக்குமே பார்த்துடலாம். பாருங்கள், 4n plus 7, 7ஐ விட என்னது? 7 வந்து 3 3 3 3 இருக்கணும், 3ஐ விட பெரியதாகவும் இருக்கணும். சரியா? பாருங்கள், 4n minus 3n சேர்த்துக்கிடுவோமா? எண்ணெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். பெரியது 10 மைனஸ் 7. இந்த 10 வந்து, அதாவது இந்த ப்ளஸ் வந்து அந்த பக்கம் போது மைனஸ் ஆகிடும். சரியா? ஆக 4n, ஒரு எண் வந்து என்னது? 3. இங்கேருந்து கழிச்சா 1, அங்கே கழிச்சா 3. அப்போ எண் வந்து பெரியது 3. அப்போ 3க்கு 3 இருக்கணும், 3ஐ விட பெரியதாக இருக்கணும். இந்த வந்து கோட் பண்ணணும். 3 4 5 6. சரியான போய்கிட்டே இருக்கும். அடுத்த கணக்கு அதே மாதிரி தான். 6x plus 6 என்று 6 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 6. பாருங்கள், 5ஐ விட பெரியது, பெரிய 5 இருக்கலாம், 5 விட பெரிய இருக்கணும். எக்ஸ் மைனஸ் 3. இதை வந்து நம்ம சுருக்கும்போது 6x, அதாவது 3 3b, இது வந்து 5x 15, அதாவது 5ஐயும் மைனஸ் 3ஐயும் பெருக்கும்போது மைனஸ் 15. 6x minus இந்த எக்ஸை தனியாக சேர்த்துக்கிடுவோம், இந்த இதை தனியாக சேர்த்துக்கிடுவோம். இது வந்து 36, அதாவது 6 6 36. 6ஐயும் எக்ஸையும் பெருக்கும்போது 6x, 6ஐயும் 6ஐயும் பெருக்கும்போது 36. சரியா? இப்போ 6x minus 5x, இந்த 6ஐயும் இந்த 5ஐயும் எழுதிடுவோம். இது இந்த பக்கம் போகும்போது மைனஸாக மாறும். ஆக 51, ஒரு எக்ஸு இது வந்து 51ஐ விட பெரிய எண் இருக்காங்க. இது வந்து முழு எண் அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணணும்? 0.12லேருந்து என்ன செய்யணும்? போடணும். அடுத்த கணக்கு மைனஸ் 13 ஐந்தை விட சரி ஐந்தும் இருக்கலாம், 13 இருக்கலாம், 13 விட சிறியதாகவும் இருக்கலாம். ஐந்து எக்ஸ் ப்ளஸ் 2 சிறியது 32. மைனஸ் 13 மைனஸ் 2, அதாவது இதை இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதணும், இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஐந்து எக்ஸு. இப்போ இதில் வந்து இதில் 32 அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம 30 ஆக்கணும், ரெண்டை கழிக்கணும். அப்போ எல்லாத்துலேயும் கழிக்கணும். 13ல் ரெண்டை கழிக்கணும், ஐந்து எக்ஸில் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ரெண்டில் ரெண்டை கழிக்கணும், 32ல் ரெண்டை கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? 15 13. இது வந்து மைனஸ் மைனஸ் இருக்கனால மைனஸ் 15. இது ஐந்து ரெண்டும் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் 2 மைனஸ் 2, ரெண்டில் ரெண்டு போனால் அதே தான் ஐந்து எக்ஸு, 32ல் ரெண்டு போனால் 30. பாருங்கள், 15 பை 5, ஐந்து எக்ஸ் பை 5, 30 பை 5. இதில் வந்து நமக்கு அஞ்சு எக்ஸ் தேவைப்படுறதுனால அப்போ அஞ்சு வந்து அஞ்சால் வகுத்தா தான் நமக்கு என்ன வரும்? இது வந்து நம்பர் இல்லாமல் எக்ஸ் மட்டும் வரும். அப்போ இங்கே எல்லாத்தையும் வகுக்கணும். 15 அஞ்சால் வகுக்கணும், 30 அஞ்சால் வகுக்கணும். சரியா? இது வந்து 6, ஒரு அஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு 30. அப்போ இங்கே வந்து 6 வந்துட்டா, இங்கே எக்ஸ் மட்டும் வந்துட்டா, இங்கே மைனஸ் 3. அப்போ மைனஸ் 3 less than x less than 6. பாருங்கள், எக்ஸ் வந்து மைனஸ் மூணுலேருந்து 3 இருக்கலாம், 3 கீழே இருக்கலாம். இது வந்து 6 இருக்கலாம், 6க்கு கீழே இருக்கலாம். சரியா? இது வரைக்கும் சரியா? இந்த ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.